இலங்கையிலிருந்து ரஷ்ய ராணுவத்துக்கு மூன்று தமிழ் இளைஞர்கள் இணைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய தினம் அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் முகவர்களால் ஏமாற்றப்பட்டு ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டவர்களை மீண்டும் நாட்டுக்கு மீட்டெடுக்குமாறு ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். உடனே இதற்கு விளக்கம் அளித்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க இது தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் ஆராய்வர் என தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து குறுக்கிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர இது தொடர்பான கேள்வி வடக்கில் மட்டுமல்லாது நாடு முழுவதும் இருப்பதாக குறிப்பிட்டார். மேலும் நீண்ட காலமாக விவாதத்துக்கு உட்படும் இது போன்ற கருத்துக்கள் கடந்த அரசாங்கத்திலும் ஆராயப்பட்டதாக தெரிவித்தார். இதனை அடுத்து மீண்டும் குறுக்கிட்ட பிமல் ரத்நாயக்க இந்த பிரச்சினைக்கான தீர்வு காணும் பொறுப்பை நாம் வெளிவிவகார அமைச்சரிடம் ஒப்படைத்ததாகவும் மீண்டும் இதனை ஒரு விவாதமாக வேண்டாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாடாளுமன்றத்தில் எல்லோரும் சமம் எனவும் யாரும் பெரியவர் அல்ல எனவும் கூறிய அவர் தன்னை பெரியவர் என்று எவரேனும் நினைத்தால் அவர் சபைக்கு தகுந்தாற்போல தம்மை தாழ்த்திக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார். நாட்டில் விவசாய திட்டங்கள் அதிக அளவில் இருந்தாலும் விவசாயிகளின் வறுமை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால்காந்தா தெரிவித்துள்ளார். உணவு மற்றும் விவசாய அமைப்பின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பில் அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு விவசாயிகளின் வாழ்க்கை நிலைமையையும் நீண்ட காலமாகவே மோசமடைந்து வருவதாகவும் அமைச்சர் லால்காந்த குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உணவு மற்றும் விவசாய அமைப்பின் திட்டங்களை முறையாகவும் திறம்படவும் பயன்படுத்த விவசாய அமைச்சு வழிகாட்டுதலை வழங்கும் எனவும் அமைச்சர் அதன் போது உறுதியளித்துள்ளார். குறித்த சந்திப்பில் விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன, காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க, இலங்கை உணவு மற்றும் விவசாய அமைப்பின் நிரந்தர பிரதிநிதி விமலேந்திரன் சரண் மற்றும் அமைப்பின் பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். அரசாங்க கணக்குகள் பற்றிய கோபா குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சபை தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான குழு அல்லது கட்சித் தலைவர்கள் கூட்டம் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது குறித்து பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவிக்கையில், அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு வழங்க முடிவு செய்துள்ளோம். நீங்கள் அதை கேட்கவில்லை. அதே போன்று அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது. கோப் குழுவின் தலைவர் பதவி ஆளுங்கட்சிக்கு தேவை என்று கூறினோம். முதல் காலகட்டத்தில் முந்தைய அரசாங்கத்தின் விடயங்களை பரிசீலிக்க வேண்டும். அந்த அரசின் அமைச்சர் ஒருவர் கோப் குழுவின் தலைவராக வருவதை நாங்கள் விரும்பவில்லை என தெரிவித்தார். இதேவேளை இன்று காலை நாடாளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்ட போது துறைசார் குழுவை நியமிப்பதற்கு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக சபைத் தலைவர் குறிப்பிட்டார். அத்துடன் நிதிக்குழு நியமனம் தொடர்பில் இன்று பிற்பகல் தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சு, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு உள்ளிட்ட இருபத்தி நான்கு அமைச்சு ஆலோசனை குழுக்கள் நியமிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வங்களா விரிகுடாவில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையருமான கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். குறித்த காற்று சுழற்சி நாளை முதல் மீண்டும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த காற்று சுழற்சியானது மேற்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நகர்ந்து அடுத்த மூன்று நாட்களில் இலங்கைக்கு அண்மித்த பகுதிகளில் வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாளை ஏற்படுகின்ற காற்று சுழற்சியானது பாரிய பாதிப்புகள் ஏற்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகள் உட்பட நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களுக்கு எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை மிதமான முதல் கனமானது வரை மழை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்தொழிலாளர்கள் எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் மறு அறிவித்தல் வரை கடற்பகுதிகளுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறப்பானது என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாருமான கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் நுவரேலியா, கேண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பதினான்கு வயது சிறுமியை கொலை செய்து சடலத்தை மலசல குழியில் வீசியதாக கூறப்படும் சிறுமியின் தாயின் இரண்டாவது கணவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக கம்பஹா போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் கம்பஹா அக்கரவிட்ட பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொலை செய்யப்பட்ட சிறுமி கடந்த இரண்டாம் திகதியிலிருந்து காணாமல் போயுள்ளதாக சிறுமியின் தாய் கம்பஹா போலீஸ் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு அளித்துள்ளார். இதனை அடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் வீடொன்றில் உள்ள மலசல குழியிலிருந்து சிறுமியின் சடலத்தை கண்டுபிடித்துள்ளனர். சிறுமியின் தாயின் இரண்டாவது கணவன் சிறுமியை கொலை செய்து சடலத்தை மலசல குழியில் வீசியுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து சந்தேக நபரான சிறுமியின் தாயின் இரண்டாவது கணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பஹா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாதன் திட்டம் பகுதியில் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. தாய் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக குறித்த பதினான்கு வயது மகன் அதிமது போதையில் மீட்டதாக ஆரம்ப விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவ இடத்துக்கு சென்ற மரண விசாரணை அதிகாரி விசாரணையை மேற்கொண்டார். மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக விசாரணையில் தெரியவந்த நிலையில் முழுமையான விசாரணைக்காக பரிந்துரைத்துள்ளார். சம்பவம் தொடர்பாக மாவட்ட நீதவானுக்கு அறிக்கை சமர்ப்பித்து விசாரணை செய்வதற்கான நடவடிக்கையினையே போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அதேவேளை உயிரிழந்த தாய்க்கும் மது அருந்தும் பழக்கம் உள்ளமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. போலீஸ் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட பதினான்கு வயதுடைய சிறுவனும் அதிக மது போதையில் இருந்துள்ளார். இந்த நிலையில் தாயின் மரணத்தில் சந்தேகம் நிலவுகின்ற நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சுகாதார அமைச்சு பல அத்தியாவசிய மருந்துகள் உட்பட பல மருந்துகளின் பற்றாக்குறையுடன் போராடுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமைச்சின் மருந்து விநியோக பிரதி பணிப்பாளர் நாயகம் ஜி விஜயசூரிய இதனை குறிப்பிட்டுள்ளார். மருந்து பற்றாக்குறையால் பல மருத்துவமனைகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதால் நிலைமை கட்டுக்குள் உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மருத்துவ விநியோக பிரிவால் தற்போது சுமார் நூற்றி முப்பது மருந்துகள் பற்றாக்குறையாக உள்ளன. அதே நேரத்தில் மருத்துவமனைகளில் சுமார் எண்பத்தி ஐந்து மருந்துகள் பற்றாக்குறையாக உள்ளன என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பற்றாக்குறையை எதிர்கொள்ளும் சில மருந்துகளுக்கு மாற்றீடுகளை பயன்படுத்த அமைச்சகம் பரிந்துரைத்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். எனினும் பதினான்கு உயிர்காக்கும் மருந்துகளுக்கு தட்டுப்பாடு இல்லை என விஜயசூரிய குறிப்பிட்டுள்ளார். கனடா ரொரன்டோவில் நிலவி வரும் பனிப்பொழிவுடனான காலநிலை காரணமாக வாகன சாரதிகள் அவதானமாக பயணம் செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் ரொரன்டோ மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் இரண்டு முதல் நான்கு சென்டிமீட்டர் வரையில் பனிப்பொழிவு ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சில பகுதிகளில் போக்குவரத்து செய்ய முடியாத அளவிற்கு பனிப்பொழிவு காணப்படும். குறிப்பாக வீதிகள் வழுக்கும் தன்மையுடன் காணப்படும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் வாகனங்களை செலுத்த வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக வாகன போக்குவரத்துகளில் தாமத நிலை ஏற்படலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் விவசாய திட்டங்கள் அதிக அளவில் இருந்தாலும் விவசாயிகளின் வறுமை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால்காந்தா தெரிவித்துள்ளார். உணவு மற்றும் விவசாய அமைப்பின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பில் அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு விவசாயிகளின் வாழ்க்கை நிலைமையையும் நீண்ட காலமாகவே மோசமடைந்து வருவதாகவும் அமைச்சர் லால்காந்த குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உணவு மற்றும் விவசாய அமைப்பின் திட்டங்களை முறையாகவும் திறம்படவும் பயன்படுத்த விவசாய அமைச்சு வழிகாட்டுதலை வழங்கும் எனவும் அமைச்சர் அதன் போது உறுதியளித்துள்ளார். குறித்த சந்திப்பில் விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன, காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க, இலங்கை உணவு மற்றும் விவசாய அமைப்பின் நிரந்தர பிரதிநிதி விமலேந்திரன் சரண் மற்றும்